வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் HF கிடாரி கன்றுகள் விலை குறித்து பார்க்க இருக்கிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிந்தாமணி எங்கே அமைந்திருக்குன்னா, கர்நாடகா மாநிலம் கோலார் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த சந்தை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறுகிறது. இதில் அதிகமாக HF மாடுகள் விற்பனைக்கு வருகிறது. HF கிடாரி கன்றுகளும் விற்பனைக்கு வருகிறது. இந்த வகையில் நாம் இன்றைக்கி HF கன்றுகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், இந்த வீடியோவில் Pure HF கிடாரி கன்றுகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த சந்தையில் அதிகமாக HF கன்றுகள் தான் பார்க்க முடியும். நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த HF கன்றுகள் அனைத்துமே தமிழ்நாட்டுக்கு தான் வருது. வியாபாரி முனுசாமி அவர்கள் இது அனைத்தையும் வாங்கியிருக்காரு. ஆறு மாத கன்றுகள் முதல் ரெண்டு வருட கிடாரி கன்று வரை விற்பனையாகிறது. இதனுடைய விலையை பார் பொறுத்தவரையில் ஆறு மாத கன்று பத்தாயிரம் ரூபாய்க்கே கிடைக்குது. பத்தாயிரத்துலேருந்து அதிகபட்சம் முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் மாடுங்க, கிடாரி மாடுங்க கிடைக்கும். இந்த சந்தையில் HF கிடாரி மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நான் கீழே வியாபாரிகளுடைய நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அவங்கள தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த சந்தையில் நம்ம பெரிய HF மாடாக வாங்குறது அவங்களுடைய விருப்பம். அது ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் ஆகும். நம்ம இது போல் கிடாரி கன்றுங்களை வாங்கி நம்ம பராமரித்தோன்னா கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் நல்ல பெரிய மாடாக வரும். நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து மாடு நல்லாவே பால் கறக்கும். இது எல்லாமே நல்லா பால் கறக்கிற மாட்டுடைய கன்றுங்க தான். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். எல்லாமே அசல் HF மாடு மாட்டுடைய கன்றுங்க.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த சந்தையோட லொக்கேஷனை நான் கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு கன்றுக்குட்டியும் நாற்பதாயிரம் சொல்கிறார் இவர். பாருங்கள், நம்ம குறைச்சி பேசி வாங்குறதுல தான் இருக்குது. இப்போது இந்த வீடியோவில் கடைசியாக இப்போ வருது பாருங்கள், இந்த ஜெர்சி கன்று பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. நம்ம நண்பர் தான் ஒருத்தர் வாங்கியிருந்தாங்க. இதுக்கு பத்தாயிரம் ரூபாய் சரியான விலையா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.